இரவு வானிலை அறிக்கைக்கு வரவேற்கிறேன். வரப்போகிற நவம்பர் 26ஆம் தேதி வரைக்கும் இந்திய வானிலை மையம் தமிழ்நாட்டுக்கு மஞ்சள் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. 10 சென்டிமீட்டர் வரைக்கும் எங்கே வேணாலும் மழை பெய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு நமக்கு கொடுத்துருக்கிறது மஞ்சள் எச்சரிக்கை தான். இது மாறவும் வாய்ப்பு இருக்குது. அதாவது ஆரஞ்சு எச்சரிக்கை, சிவப்பு எச்சரிக்கையாக மாற வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய லட்சத்தீவு பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி குறைந்துள்ளது. இருப்பினும் அத்துடன் தொடர்புடைய சூறாவளி சுழற்சி அதே பகுதியில் நிலவுகிறது. இது வந்து இப்போ தென்கிழக்கு அரபிக்கடல் போயிருச்சு இந்த சுழற்சி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வரப்போகிற நவம்பர் 22ஆம் தேதி ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மேற்கு வடமேற்கு நோக்கி நகர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நவம்பர் 24ஆம் தேதி அது வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைய போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த 48 மணி நேரத்தில் இது வந்து பார்த்திங்கன்னா தீவிரமடைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க உருவான பிறகு. அதனால் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உருவாக போகுது. எங்கே? வங்கக்கடலில். அது புயலாக மாறும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். அது புயலாக மாறப்போதா மாறலையாங்கிறது இந்திய வானிலை மையம் சொல்லணும். இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, வரப்போகிற நவம்பர் 26ஆம் தேதி வரைக்கும் மஞ்சள் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே எச்சரிக்கைகள் மாறும். இப்போ அடுத்து ஆரஞ்சு அலர்ட், அடுத்து வந்து சிவப்பு அலர்ட், அதாவது 20 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யும், அப்புறம் 20 சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெய்யுங்கிற எச்சரிக்கையெல்லாம் வரும். இப்போதைக்கு வந்து ஒரு 10 சென்டிமீட்டர் தான் மழை பெய்யும். ஒரு ஒரு மிதமான மழை, ஒரு கனமழை, ஆங்காங்கே விட்டு விட்டு மழை, இப்படி தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து இந்திய வானிலை மையம் இப்போ அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. என்னென்னா, வரப்போகிற நவம்பர் 24ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து உருவாக போகுது. 22ஆம் தேதி, நவம்பர் 22ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி அது வலுவடைந்து நவம்பர் 24ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வானிலைகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஜிஎஃப்எஸ் மாடல் கொஞ்சம் குழப்பமான வானிலையை காட்டுது. நம்மளுடைய அமெரிக்காவோட ஜிஎஃப்எஸ் மாடல் வந்து கொஞ்சம் குழப்பமான வானிலையை காட்டுது. ஆனால் நம்மளுடைய ஐரோப்பிய மாடல் வந்து தொடர்ந்து அது சென்னைக்கு மிக நெருக்கமாக, ஆந்திராவுக்கு நெருக்கமாக வருவது போல் காமிக்குது. ஆனால் நான் எதையுமே உறுதிப்படுத்த மாட்டேன். நமக்கு நாட்கள் நெருங்கணும். இப்போ என்ன சொல்கிறாங்க இந்திய வானிலை மையம், நவம்பர் 22ஆம் தேதி அதாவது ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் நவம்பர் 24ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா அது வலுவடைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி வந்து வலுவடைய போகுதுங்கிறத இந்திய வானிலை மையம் சொல்கிறத நம்ம உறுதியாக கேட்கணும். இப்போதைக்கு என்ன, நவம்பர் 24ஆம் தேதி வரைக்கும் நமக்கு 24ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாக போகுது. அது எப்படியெல்லாம் வலுவடைய போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ வரைக்கும் தமிழ்நாட்டில் மஞ்சள் எச்சரிக்கை மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து வானிலை செய்திகளோடு இணைந்திருங்கள். நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். வரப்போகிற நவம்பர் 24ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து உருவாக போகுது.
என்னது 22ஆம் தேதி இந்திய வானிலை மையம் சொல்லியிருக்கதை மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு போகிறேன். நவம்பர் 22ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக போகுது. நவம்பர் 24ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அது வலுவடைய போகுது. அது எந்த இடத்துல கரையை கடக்குங்கிறது நாட்கள் நெருங்க நெருங்க தான் நம்ம சொல்ல முடியும். அதனால் இப்போதைக்கு இதை வந்து நம்ம பொறுத்திருந்து தான் முடிவு பண்ணணும். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நன்றி.